எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நம்ம திருப்பாவையோட ஐந்தாவது பாடலை பார்க்கலாம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர்த்து வித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோரம்பாவாய். இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, காலங்கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு கண்ணனை பூஜை செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய எல்லா பாவங்களும் நெருப்பில் பட்ட பஞ்சு போல அழிந்து போகும் அப்படின்னு இந்த பாடல் மூலமாக நமக்கு சொல்கிறாங்க. இந்த பாட்டோட பொருள் இதுதான். இந்த பாடலை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். நீங்களும் இந்த பாடலை பாடி பலனடைங்க. நன்றி.